Hi guys, welcome back to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி டெம்பிள் விசிட் பண்ண போகிறோம். எந்த கோயிலுன்னா முருகர் கோயில். இது வந்துட்டு வேலூரில் இருக்குது கோயில். அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணலான்ட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். யார் யாரெல்லாம் கோயிலுக்கு போகிறோன்னா, நானும் எங்கள் மாமியார், அப்புறம் என்னோடய பெரிய நாத்தனார், அவங்க பொண்ணு, எங்கள் ஹஸ்பண்டு, அப்புறமா எங்கள் மாமனார், நாங்கள் எல்லாம் சேர்ந்து போயின்னுக்குறோம். எப்படி போகிறோன்னா ஆட்டோவில் தான் போயின்னுக்குறோம். வேலூர்லேருந்து நாங்கள் பெங்களூர் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கோயில் பார்க்கணுன்ட்டு எங்கள் மாமியார் சொல்லின்னு இருந்தாங்க. ஸோ அதனால எங்களை இட்டுன்னு போகணுன்ட்டு ஆசைப்பட்டாங்க. எங்கள் மாமியார் ஆசைப்பட்டதுனால எல்லோரும் சேர்ந்து போயின்னுக்குறோம். ஏன்னா மறுபடியும் எப்போ வரோம் என்னன்ட்டு எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால போய் பார்த்துன்னு அப்புறமா பெங்களூர் ஷிஃப்ட் ஆகிடலான்ட்டு நினச்சின்னு கோயிலுக்கு போயின்னு இருக்கோம். இது வந்துட்டு மலை மேலே இருக்கிற கோயிலாக என்ன, இது ரொம்ப பழைய கோயிலுன்ட்டு கூட சொல்லின்னு இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க டூரிஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி, வேறு ஊர்லேருந்து வரவங்களே பார்க்குறாங்க, நம்ம அங்கேயே இருக்கிறோம், நம்ம பார்க்காம எப்படி போகிறதுன்ட்டு சொல்லிவிட்டு நாங்களும் போய் பார்க்கலான்ட்டு போனோம். இவ்வளோ பெருசு மேலே மலை மேலே வீடுங்கள்லாம் சின்ன சின்னதாக தெரியுது. ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அந்த முருகர் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு. யாரெல்லாம் வேலூரில் இருக்கிறீங்கோ அந்த கோயில் மிஸ் பண்ணியிருந்தால் தயவுசெய்து போய் பாருங்கன்ட்டு சொல்கிறேன். ஏன்னா எனக்கே ரொம்ப பிடிச்சிச்சி அந்த கோயில். பெரிய ஸ்டாச்சு வேறு வச்சுருக்காங்க முருகர்து. போய் பார்க்கலாம். இது வந்துட்டு யாரோ சுவாமி அவங்க வந்துட்டு அப்போது சின்னதாக பண்ணதாக, இப்போ வந்துட்டு அது இம்ப்ரூவ் ஆகிருக்கிறதால டூரிஸ்ட் எல்லாம் வர்றதால இங்கே ரோடெல்லாம் சரி பண்ணிவிட்டு கோயிலெல்லாம் கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, இன்னும் வேலை நடந்துன்னுக்குது. பட் நாங்கள் போன நாள் வந்துட்டு புதன்கிழமை என்னவோ போனோம் நம்ம. ஸோ அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தில்ல. இதுதான் கோபுரம். டெம்பிள் விசிட் பண்ணிட்டோம். ஆனால் படிக்கட்டு ஏறி எங்கள் மாமியார் அவங்கெல்லாம் வந்தாங்க. நான் சாரி வேர் பண்ணியிருக்கிறதால ஆட்டோவில் மேலே வந்துட்டேன். கோயில் உள்ளே வந்துட்டோம். யாருக்கெல்லாம் முருகர் தெரியுதோ அவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே முருகர்கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்குறவங்க கேட்டுக்கோங்க. ஏன்னா மொபைல் அலோவ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு தெரியாமலே கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன் நான். ரொம்ப நல்லா இருக்குது கோயில். க்ளீனாக டிசிப்ளினாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு ஃபுல்லு இந்த மாதிரியெல்லாம் சாமி சிலைங்க வச்சுருந்தாங்க. பாருங்க, அப்படியே உக்காந்துருந்தோம். இந்த கோயில் ஸ்டார்ட்டு எப்படி இருந்துச்சு என்னன்ட்டு அங்கே ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அது கூட நான் வீடியோ எடுத்திருக்கேன். இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த கிளிப்பிங் ஒன்று இருக்கட்டும்ன்ட்டு எங்கள் வீட்டுக்கார் வீடியோ எடுக்காத எங்கே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லின்னு இருந்தாங்க வந்துட்டு. சரி, சுற்றி இருக்கிறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபேன்ஸுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு நான் வீடியோ பண்ணின்னு இருந்தேன். முருகர் தெரியும் பாருங்க. இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு, யாரெல்லாம் இன்னும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்க, சூப்பராக இருந்துச்சு சிலை வந்துட்டு சாமிது. எனக்கு சாமி பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் அவங்க திரும்பி திரும்பி பார்த்துன்னு இருந்தாங்க. பட் ஆனாலும் நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கோயிலில் வந்த வாட்டிக்கு அப்படியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துன்னு ஏஞ்சிக்கணுன்ட்டு எங்கள் மாமியார் சொன்னாங்க. உக்காந்துன்னு கொஞ்சம் சாமியெல்லாம் பார்த்துன்னு கொஞ்சம் பேசிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லோரும் உக்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு, இப்படி தான் இருந்துச்சு அந்த கோயில் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி மலை மேலே. இப்போ வந்துட்டு நல்லா ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு இந்த வேண்டுதல் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க பண்ணியிருக்கிறது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி வச்சுருந்தாங்க. இது அவுட் சைட்லேருந்து கோபுரம் இந்த மாதிரி இருக்குது கோபுரம் இது. ஆனால் ஸ்டெப்ஸ் இருக்குது, அவ்வளோ சொல்லிக்கிற அளவுக்கு ஸ்டெப்ஸ் இல்லை, ஆனால் வரலாம். அங்கேயே பிகாக் எல்லாம் இருந்துச்சு, அது சவுண்ட் பண்ணி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் கேமராவில் வந்துட்டு டார்க்காக தெரியுது. 2-3 இருக்குது, செம்ம சவுண்டு. ஆனால் அது ஃப்ரண்ட்டில் போய் எடுக்கலான்னா அந்த சைடில் போகிறதுக்குள்ள அது இதாகிடுச்சி. அப்புறம் வந்துட்டு எங்கள் மாமியார் வந்துட்டு எல்லார் பேரையும் அர்ச்சனை பண்ணாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட வேண்டின்னு எங்கள் மாமியார் வந்துட்டு சரி வீடு கட்டணும் அந்த மாதிரியெல்லாம் வேண்டுதல் எல்லாம் வேண்டின்னு எல்லாம் வந்தாங்க. எல்லார் பேரையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியை நல்லபடியாக கையெடுத்து கும்பிட்டுன்னு எங்கள் மாமியார் என்ன கூப்பிட்டுன்னு இருந்தாங்க வா வான்ட்டு. நான் வீடியோ எடுக்கிற பிஸியில் இருந்தேன். பாருங்க, சாமி தெரியுது. நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக இன்னும் நல்லபடியாக அந்த சாமியோட ஃபோட்டோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃபோன் அலோவ் இல்லைன்ட்டு சொன்ன வாட்டி கூட நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். எது தப்பாக இருந்தால் தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. வேலூர் சுத்தமத்தி யார் இருக்கிறாங்களோ அந்த கோயில் போய் விசிட் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் பண்ணியிருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்லின்னுக்கிறேன். எவ்வளோ எல்லாம் கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணல சாமியன்ட்டு அப்படியே வீடியோ பண்ணினே இருந்தேன் நான். அர்ச்சனை பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் முடிச்சுன்னு இது எங்கள் நாத்தனாரோட பொண்ணு, அவ என்னோடய சேனலுக்கு ஹாய் சொல்லின்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ட்டெல்லாம் சொல்லின்னு, அப்புறம் தமிழில் இருக்கிறதெல்லாம் எனக்கு படிக்க வராது, ஸோ அதெல்லாம் படிச்சுன்னு வந்துன்னு இருந்தா.
இது வந்துட்டு அவுட் சைடு இந்த மலை தெரியும், சூப்பராக இருக்குது. ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெல்லாம் செம்ம பிளேஸ் இது. பட் ஆனால் வெளியே அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு தெரில. எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு போய் ஒரு வீடியோ என்னோடய யூடியூப்க்கு வேணும்ன்ட்டு சொல்லிட்டு வீடியோ பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. எப்படி இருக்குது மலைன்ட்டு சொல்லுங்கள் எனக்கு. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி எனக்கு. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கெல்லாம், இப்போ ஆல்ரெடி பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அங்கே பாருங்கள், வீடுங்கெல்லாம் குட்டி குட்டியாக தெரியுது. அப்புறம் அங்கேருந்து கீழே வந்த வாட்டிக்கு வீடு கட்டணும் அந்த மாதிரி மனசில் வேண்டின்னு முருகருக்கு வேண்டிக்கின்னு வீடு கட்டணுன்ட்டு நினச்சின்னு கல் கட்டுங்கன்ட்டு சொல்லிட்டு எங்கள் மாமியார் சொன்னாங்க. ஆனால் எங்கேயும் வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் கல் வச்சு வீடு கட்டணும் அந்த மாதிரியெல்லாம் நான் எங்கேயும் வேண்டல. சாமி எங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொடுப்பாங்கோ, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் சும்மா இருந்தேன். ஆனாலும் எங்கள் மாமியாரோட சாட்டிஸ்ஃபை ஆகணும் இல்லையா, ஸோ அவங்கள இஷ்டத்துக்கோசரம் நம்ம பண்ணோம், மனஸ்பூர்த்தியாக பண்ணியிருக்கிறோம். என்ன வேண்டுதல் வச்சாலும் நம்ம வேலை செஞ்சு நம்ம சேவிங்ஸ் பண்ணால் தான் அது ஆகும். சாமி கூட அது தான் சொல்லுவாங்க, நாங்கள் கஷ்டப்படாமல் எந்த ஒரு இது கூட நான் எங்களுக்கு ஒரு சின்ன கல் கூட நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதனால நம்ம ஃபஸ்ட்டு வேலைக்கு போய் நல்லா கஷ்டப்பட்டு இருந்தோன்னா சாமி எங்களுக்கு கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக கொடுப்பாங்கன்ட்டு அது மட்டும் தான் நான் நம்புவேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணும் அப்போ தான் நம்ம வீடு கட்டுவோம் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எங்கள் மாமியாரோட ஆசைத்துக்கோசரம் நான் பண்ணின்னுக்கிறேன். இன்னொன்று முருகர் மேலே எனக்கு ஒரு பக்தி இருக்கிறதால ஸோ நானும் பண்ணேன். பாருங்க, அந்த வீடு கட்டுறதுக்கு கூட எங்களுக்கு தெரியாது, அப்படி கட்டுங்க இப்படி கட்டுங்க அப்படின்ட்டு எங்கள் நாத்தனார் ஒரு சைடு, எங்கள் மாமியார் ஒரு சைடு சொல்லி கொடுத்துனே இருந்தாங்க. ஸோ கட்டியிருக்கிற கல் எடுக்கக்கூடாதுன்ட்டு வேறு சொல்லிட்டாங்க. அங்கே இங்கே தேடி வந்து கல் எடுத்துன்னு வந்து ஃபைனலாக கட்டிட்டோம். நானும் எங்கள் புருஷனும் கட்டிட்டு அப்புறம் வேண்டிக்கோங்க சாமிக்கிட்டேன்னு சொன்னாங்க. ஸோ வேண்டி நின்றோம் சாமியை பார்த்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலியாக போனோம் பாருங்கள், அந்த ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். முருகர்து ஸ்டாச்சு வந்துட்டு தெரிலன்ட்டு.